ஒரு பெண் வண்டை பார்த்ததும் இந்த வலிமையோடு உருண்டையை உருட்டி கொண்டு போகிற இந்த ஆண் ஆணுக்கு இன்னும் கூடுதல் பலம் வந்துவிடும். ஒரு பெண் வண்டு நம்மை பார்க்கிறது என்று தெரிந்ததும் ஒரு ஆண் வண்டுக்கு இந்த உருட்டி கொண்டு போகிற சுமையெல்லாம் தெரியாமல் அவை சுகமாக இந்த உருண்டையை உருட்டி கொண்டு போகும். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணி உருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார். நண்பர்களே, அவர்கள் கடவுளாக ஒரு சாணி உருட்டும் வண்டை வழிபட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சூழலியல் சிந்தனையோடு வழிபட்டிருக்க மாட்டார்கள். இது வண்டுகளின் வாழ்க்கையாக இருந்தாலும் கூட இந்த பூமிக்கு அவை நன்மை செய்கிறது. யாரெல்லாம் இந்த பூமியில் உருட்டுகிறார்களோ, புரட்டுகிறார்களோ, புதைக்கிறார்களோ அவர்களால் எல்லாம் இந்த மீத்தேன், பூமியிலிருந்து கிளம்புகிற மீத்தேன் கட்டுப்படுத்தப்படுகிறது, கழிவு சீக்கிரமாய் கழிக்கப்படுகிறது. வனத்துக்குள் திருப்பூரின் பசுமை வணக்கம். யானையின் வழித்தடத்தில் நாம் நடந்து கொண்டே வருகிற போது குச்சியால் நிறைய கிளறிக்கொண்டே வந்தோம். மாட்டுச் சாணத்தை, யானையின் சாணத்தை எல்லாம் கிளறி கொண்டு வருவதற்கு காரணம் இருக்கிறது. காரணம், நாம் கடைசியாக கிளறிய அந்த சாணத்திலே நீங்கள் வண்டுகளை பார்த்திருப்பீர்கள். வண்டுகளுக்கு என்ன வேலையா சாணத்தில்னு கேட்டால் ரொம்ப முக்கியமானது சாணி உருட்டும் வண்டை பற்றி இந்த காடுகளில் பேச வேண்டும். சாணி உருட்டும் வண்டையெல்லாம் காடுகளில் பேச வேண்டுமா என்று உங்களுக்கு தோன்றலாம். நாம் பேச வேண்டியது சாணி உருட்டும் வண்டுகளை தான். வனத்துக்குள் திருப்பூரின் இந்த காடறிதல் என்கிற இந்த பயணத்தில் நாம் காடுகளில் வாழுகிற சிற்றுயிர்களின் பேரியக்கத்தை, எப்படி சிற்றுயிர்களால் இந்த பூமியின் ஒரு பேர் இயக்கம் நிகழ்கிறது என்பதை கொஞ்சம் கொஞ்சமாய் இயற்கையாளர்களுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு தொடராக நாம் இதை தொடங்கி இருக்கிறோம். இதில் சாணியுருட்டும் வண்டுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. சாணியுருட்டும் வண்டுகள் மழை பெய்த மறுநாள், எப்போதுமே இந்த மழை என்பது காடுகளில் ஒரு புதிய புத்துணர்வை கொண்டு வரும். அவ்வளவு புல்லும் மறுநாளே முளைத்து விடும், அவ்வளவு பூச்சிகளும் அடுத்த நாளே பறக்கும். இப்படி மழை இந்த பூமியில் புத்துயிர்களை கொண்டு வருகிறது என சொன்னால் சாணி உருட்டும் வண்டுகளின் இனப்பெருக்க காலம் என்று பொருள். அது நாம் ஏற்கனவே சமவெளி பகுதியிலே இழந்த பழத்தினுடைய அளவுக்கு 2 வண்டுகள் சாணியை உருட்டி கொண்டு போகும். ஒன்று பின்னாடி தள்ளு, ஒன்று முன்னாடி தள்ளுன்னு உருட்டிட்டு போகும். காடுகளில் ஒற்றையாளாக ஒரு டென்னிஸ் பந்து அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா 1 டன் எடையுள்ள ஒரு மனிதன் 10 டன் எடையுள்ள உருண்டையை உருட்டி கொண்டு போகிற பிரம்மாண்டத்தில் அந்த வண்டு போகும். இப்ப அப்படி ஒரு பெரிய உருண்டையை உருட்டி கொண்டு போகிற ஒரு ஆண் வண்டைத்தான் பெண் வண்டு விரும்பும். வழியில் தென்படுகிற அந்த வண்டு இதை பார்க்கும். ஆஹா, இவன் பலசாலி, ஒரு பெரிய உருண்டையை உருட்டி கொண்டு போகிறான், இவன் பின்னாடி போலாம், நம் சந்ததியை இவனுக்காக பெற்றுத்தரலாம் என்று எண்ணி அவனுக்கு பின்னாடி வரும், உதவி செய்யாது. ஆனால் அந்த பெண்ணை பார்த்ததும், ஒரு பெண் வண்டை பார்த்ததும், இந்த வலிமையோடு உருண்டையை உருட்டி கொண்டு போகிற இந்த ஆண் ஆணுக்கு இன்னும் கூடுதல் பலம் வந்துவிடும். ஒரு பெண் வண்டு நம்மை பார்க்கிறது என்று தெரிந்ததும் ஒரு ஆண் வண்டுக்கு இந்த உருட்டி கொண்டு போகிற சுமையெல்லாம் தெரியாமல் அவை சுகமாக இந்த உருண்டையை உருட்டி கொண்டு போகும். பின்னாடியே பெண் வண்டு வரும், இடையில் இடையூறும் வரும். சில ஆண் வண்டுகள் இவ்வளவு நேரம் சிரமப்பட்டு பல மணி நேரம் எடுத்துக்கொண்டு ஒரு சாணி உருண்டையை வெகு நேர்த்தியாக உருண்டையாக்கி உருட்டி கொண்டு வருகிற ஆண் வண்டிடம் அதை பறிக்க நினைக்கும். அது வழிப்பறி வண்டுகள். வழிப்பறி வண்டுகள் வழியில் இந்த உருண்டையை மறித்து அந்த ஆணோடு சண்டைக்கு போகும். பெண் வேடிக்கை பார்க்கும். இந்த ஆண் வண்டு சண்டை நிகழ்வது எத்தனை மணி நேரம் என்றால் சில நேரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக. நமக்கெல்லாம் உட்கார்ந்து பார்க்கிற பொறுமை வேண்டும். ஒரு டிவியை உட்கார்ந்து பார்ப்பதை போல், அதே திரையரங்குகள் சினிமாவை பார்ப்பதை போல் நாம் உயிரினத்தின் சின்ன சிற்றுயிர்களின் நடவடிக்கையை பார்த்தவரில்லை. ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பாருங்கள், கடுமையான சண்டை நடக்கும். சண்டை நடந்து உருட்டி வந்த வண்டு தன் உழைப்பை திருட அனுமதிக்காமல் வழிப்பறி வண்டை மிரட்டிவிட்டு மறுபடியும் உருட்டி தொடங்குகிற போது அந்த பெண் கூடவே வந்து விடுறார். போய் ஒரு பெரிய வலையை தோண்டி அந்த வலைக்குள் இந்த உருண்டையை அமர வைத்துவிட்டு இந்த பெண் வண்டும் ஆண் வண்டும் இனப்பெருக்கம் செய்கிறார். இனப்பெருக்கம் எதுக்காக செய்கிறது என்றால் வருகிற குஞ்சுகளுக்கு இருக்கும் வரையிலும் நமக்கும் உணவாக இந்த சாணி உருண்டை, பிறகு முட்டை வைத்து குஞ்சு பொரித்து புழுக்கள் வெளிவந்தால் அதற்கு உணவு என்று இனப்பெருக்கம் செய்யும் வரை தான் சாப்பிட்டு விட்டு பெண் வண்டு அதன் முட்டையிட்டு போய்விடும். முட்டையிட்டது குஞ்சு பொரித்து சாப்பிடும். எந்த வண்டும் தன்னுடைய குஞ்சுகளை குட்டிகளை பட்டினி போடுவதில்லை. அதற்கான உணவை வைத்துவிட்டு அவை இரண்டும் வெளியேறும். இது வண்டுகளின் வாழ்க்கையாக இருந்தாலும் கூட இந்த பூமிக்கு அவை நன்மை செய்கிறது. யாரெல்லாம் இந்த பூமியில் உருட்டுகிறார்களோ, புரட்டுகிறார்களோ, புதைக்கிறார்களோ அவர்களால் எல்லாம் இந்த மீத்தேன், பூமியிலிருந்து கிளம்புகிற மீத்தேன் கட்டுப்படுத்தப்படுகிறது. கழிவு சீக்கிரமாய் கழிக்கப்படுகிறது. அவையெல்லாம் மறுசுழற்சிக்கு உள்ளாக்கப்படுகிறது. வண்டு தமக்கே தெரியாமல், நான் இன்னதுதான் செய்கிறேன் என்று தெரியாமல் இந்த பூமிக்கு ஒரு நல்லது செய்து கொண்டே இருக்கிறது. இந்த விதைகளை அவையும் பரவலாக்குகிறது. மாட்டுச் சாணத்தில், யானை சாணத்தில் இருக்கிற சின்ன சின்ன விதைகளை, முளைக்காத விதைகளை பல இடங்களில் கொண்டு போய் புதைப்பதால் அவை மறுபடியும் வளர்ந்து விடுகிறது. இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சது வருதே, மாட்டுச்சாணத்தில எல்லாம் வருதேன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இப்போ கூட நமக்கு வண்டை பார்த்தா ஒவ்வாமையாக இருக்கும். என்னதான் அந்த பூமிக்கு நல்லது செய்தாலும் சாணி உருட்டும் வண்டு என்றாலே எனக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்கிறதுன்னு இப்போ கூட நினைக்க உங்களுக்கு தோணும். ஆனால் வண்டு நமக்கு எப்போதும் அப்படி ஒரு அருவருப்பை தந்து, பூச்சிகள் என்றால் நமக்கு ஒரு அருவருப்பு இருக்கிறது. அந்த பார்வையை நீங்கள் மாற்றும், இயற்கையாளர்கள் மாற்றும். நாம் இந்த நவீன காலத்தில் கூட ஒரு சாணி உருட்டும் வண்டை பற்றி பேசினாலோ அல்லது பார்த்தாலோ ஒரு அருவருப்பு வருகிறது என்றால், 5000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணி உருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார். நண்பர்களே, அவர்கள் கடவுளாக ஒரு சாணி உருட்டும் வண்டை வழிபட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சூழலியல் சிந்தனையோடு வழிபட்டிருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு வகையில் சாணி உருட்டும் வண்டுகள் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். சாணி உருட்டும் வண்டு மீது அவர்களுக்கு ஒரு பெரும் விருப்பம் பிறந்திருக்க வேண்டும். அதன் பொருட்டு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணியுருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார்கள். அதற்கான தொல்லட்சங்கள் இப்போதும் இருக்கிறது. நாம் எந்த உயிரினத்தையும் கடவுளாக வழிபட வேண்டியதில்லை. உயிரினத்தை உயிரினமாய் வழிபடுவோம். எல்லா உயிர்களும் இன்பம் எய்துக என்று நினைப்போம். நன்றி, வணக்கம். ஆனால் 5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே விதைப்பந்துகளை வீசி ஒரு பெரும் காட்டை உருவாக்கியது யானைகள். யானையின் சாணத்தில் எதுவெல்லாம் இருக்கும் என்று பல பேர் பேசியிருக்கிறார்கள். எவ்வளவு விதை இருக்கும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். காடைகளிலே நம் குறுங்காடை ரொம்பவும் அழகானது. அவை அந்த மூங்கில் அரிசியை சாப்பிட்டிருக்கிற ஆனையின் சாணத்தில் செரிக்காத அந்த மூங்கில் அரிசியை தேடி தேடி சாப்பிடுவதை கூட்டமாக கொண்டு வந்து தன் குஞ்சுகளுக்கு கிளறி கிளறி அதை சாப்பிடச் சொல்லுகிற அழகு பார்க்கிற போது, சாணம் எவைவைக்கெல்லாம் பயன்படும், எப்படி உரமாகும், அது மறுசுழற்சிக்கு எப்படி உள்ளாகிறது, மற்றவைகளுக்கு எப்படி உணவாகிறது, அது காடைகளுக்கு உணவாகிறது, கீரிகளுக்கு உணவாகிறது, தவளைகளுக்கு வாழ்விடமாகிறது. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது ஒரு சாணத்தை பற்றி.